திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே இயற்பகை நாயனார் சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இயற்பகை நாயனார் இல்லையே எண்ணாமல் எல்லாருக்கும் வேண்டுவதையெல்லாம் தந்து கொண்டிருந்தவர். சிவனடியார்கள் யார் எதை கேட்டாலும் தன்னிடம் இருப்பதை தவறாமல் தருவதாக அவருக்கு வைராக்கியம் இருந்தது. தன்னிடம் இருப்பவையெல்லாம் சிவன் அடியார்களின் சொத்தே என்ற எண்ணம் கொண்டவராக அவர் வாழ்ந்து வந்தார். அப்படி வாழ்ந்து வரும் வேளையிலே ஒரு நாள் இறைவனே அவரை சோதிப்பதற்காக இறங்கி வருகிறார். ஒரு காமுகனைப் போல அதே நேரத்தில் ஒரு வேதியர் வடிவத்திலே வந்து சேர்கிறார். அவருடைய இல்லத்திலே வந்து, நீர் எல்லாம் கொடுப்பீர், எது கேட்டாலும் கொடுப்பீர் என்கிறார்கள். நீர் கொடுப்பதை உறுதிப்படுத்தி கொண்டால் நான் என்ன வேண்டும் என்று கேட்கிறேன் என்று சொல்ல, அவரும் எது கேட்டாலும் தருகிறேன், என்னிடம் இருக்குமேயானால், அதனால கேளுங்கன்னு சொன்னாரு. இவர் கேட்டார், உமது மனைவியை தா அப்படின்னு. என்னுடைய மனைவியை கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா என்கிட்ட இருக்கிறத கேட்டீங்களே நான் உடனடியா கொடுத்துருவேன்னு மனைவியிடம் ஓடி போய் சொல்றாரு. இங்க பாரு, உன்னை நான் அவருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ட்டார். மனைவியை கொடுக்கவா என்று கூட கேட்கவில்லை. மனைவியிடம் சென்று நான் உன்னை உன்னை அவருக்கு தந்து விட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த அம்மா ஒரு கணம் கலங்கினாலும் அடுத்த வினாடி அப்படியே தெளிவு பெற்று, நீங்க எதை சொன்னாலும் அதை செய்வதே என்னுடைய கடமை, அதுதானே ஒரு கற்பு நெறியிலே இருக்கிற பெண்ணுக்கு அடையாளம் அப்படின்னு அந்த அம்மா அவருடைய கணவன் பாதங்களிலே பணிந்து வணங்க, அவரும் திரும்ப வணங்குகிறார் மனைவியை. தான் என்னுடைய வாக்கை காப்பாற்றுவதற்காக இவள் தன் வாழ்க்கையை தத்தம் செய்கிறாளே அப்படிங்கிறதுனால அவரும் தன் மனைவியை வணங்குகிறார். இப்படி ரெண்டு பேரும் சொல்லி இந்தாமா இப்போ அப்படின்னு அனுப்புறாங்க. அப்போ வேதியர் வடிவத்திலே இருக்கிற இறைவன் அவரை சோதிக்கத்தானே வந்திருக்காரு, குடுன்னு சொன்னோடனே வாங்கிட்டு போயிடுவாரா? எனக்கு பயமாக இருக்கிறது, இது உன்னுடைய ஊர், அதனால இந்த ஊர்ல உன்னுடைய சுற்றத்தார்கள் எல்லாம் என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு எனக்கு பயமா இருக்கு, என்னை வந்து இந்த ஊரை தாண்டி அடுத்த ஊர் வரைக்கும் என் கூட துணைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இவரும் கையில வாள் கேடயம் எல்லாம் எடுத்துக்கிட்டு போர்க்கோலம் பூண்டு முன்னால நெஞ்ச நிமிர்த்தி போகிறார். பின்னாலே வேதியர், அவரோடு அவருடைய மனைவியாரும் வந்து கொண்டிருக்கிறார். மூணு பேரும் அப்படி போகும்போது இவருடைய சுற்றத்தார்கள், அதாவது இவருடைய சுற்றத்தார்கள், இயற்பகையின் சுற்றத்தார்களும் சரி, அந்த அம்மாவுடைய சுற்றத்தார்கள், அவர் மனைவி இருக்கிறாளே அவளுடைய சுற்றத்தார்களும் எல்லாம் ஒன்னா கூடி வராங்க. இது எப்படி இது சாத்தியம், இப்படி எல்லாம் நடக்கலாமா, இப்படி விட முடியுமா, எங்கள் குலக்கொடி அந்த பெண் அப்படி கற்பிற் சிறந்தவள், அவளை இன்னொருத்தனோட எப்படி நம்ம அனுப்புறது, வாங்க நம்ம போய் தடுக்கலான்னு எல்லாரும் வருகிறார்கள். மறைமுனி அஞ்சினான் போல் மாதினை பார்க்க மாதும் இறைவனே அஞ்ச வேண்டாம், இயற்பகை வெல்லும் என்ன அரைகழல் அண்ணல் கேளா அடியினேன் அவரையெல்லாம் தரையிடைப்படுத்துகின்றேன் தளர்ந்து அருள் செய்யேல் என்று. இப்ப என்ன சொல்றாரு, இவ்வளவு பேர் கூட்டமா எதிர்க்க வராங்க இவங்களை தடுத்து நிறுத்துறதுக்காக. அதை பார்த்த உடனே வந்திருக்கிறாரே நாடகம் ஆடி வழக்கம் தானே அவருக்கு, தாண்டவம் ஆடி ஆடி நாடகம் செய்து செய்து எல்லாத்தையும் பார்த்தவர் இல்லையா? அதனால இப்போ நடிக்கிறாரு பயந்தவரை போல. இப்போ எனக்கு என்ன செய்யறது, இவங்கெல்லாம் நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்களா அப்படிங்கிற அந்த அச்சம் அவர் முகத்துல இருக்காம். உடனே அவர் அந்த அம்மாவை பார்த்தாராம். ஏன் அந்த அம்மாவை பார்க்கணும்? அவர் இயற்பகையை பார்த்திருந்தால் பொருத்தமாக இருக்கும். என்னையா உன் சொந்தக்காரன் எல்லாம் வரானே அப்படின்னு அவரை பார்த்திருக்கலாம்ல. ஆனா அவரை பார்க்கலையாம், இந்த அம்மாவை பார்க்கிறாராம். பயத்தோட அந்த அம்மா முகத்தை பார்த்த உடனே அந்த அம்மா கற்பிற் சிறந்தவள், திருவினும் பெரியாள்னு சொல்றாரே நம்ம சேக்கிழார் சுவாமிகள். அப்படின்னா அவ எப்பேற்பட்ட ஆத்ம சக்தி கொண்டவளாக இருப்பாள். யாரோ ஒரு காமுகன் தன்னை அழைத்து போவதை அவள் உடனே சரின்னு போயிடுவாளா? அவளுக்கு உள்ளூர தெரியும். அந்த தைரியத்துலதான் அவ நிக்கிறா. அவ சொல்றா, பயப்படாத இறைவனே, அஞ்ச வேண்டாம். அப்போ அந்த இடத்துல சொல்றா பாருங்க, திருவினும் பெரியாள், இயற்பகையினுடைய மனைவி, கற்பினுக்கு இனியாள் சொல்கிறாள், இறைவனே அஞ்ச வேண்டாம், இயற்பகை வெல்லும். இயற்பகை வெல்லும்னு சொன்னா இயற்பகை வெற்றி வெற்றி பெறுவார். யாரை வெற்றி பெறுவார்? வருகிற சுற்றத்தார்களையா அல்லது தன்னையா? இறைவனே வந்து சோதிச்சுக்கிட்டு இருக்கிறானே உன்னையா? அதனாலதான் அவளுக்கு தெரிஞ்சது வந்தவன் யாருன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். இயற்பகைக்கு இன்னும் தெரியவில்லை யார் வந்ததுன்னு. அவர் சிவன் அடியார் வந்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனா அம்மை சொல்கிறாள் பாருங்க, இறைவனே அஞ்ச வேண்டாம், இயற்பகை வெல்லும். இயற்பகை யாரை வெல்ல போகிறார் தெரியுமா? அவருடைய சுற்றத்தார்களை அல்ல, சோதிக்க வந்தானே அவனையே வெல்ல போகிறார். அதனாலதான் அந்த அம்மா சொன்னா, இறைவனே அஞ்ச வேண்டாம், இயற்பகை வெல்லும் அப்படின்னு. அரைக்கழல் அண்ணல் என்ன செய்யறாரு பாருங்க. இதை கேட்ட உடனே அடியனேன் அவரை எல்லாம் தரையிடைப்படுத்துகிறேன், நான் எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்துறேன், நீங்க கவலையே படாதீங்க, நீ பயப்படாதேன்னு அவரும் சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு என்னமா நிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லா சொந்தக்காரனையும் பார்த்து சொல்றாரு, ஒருத்தரும் மிஞ்ச மாட்டீங்க, எரி சுடர் வாளின் கூராய் துடிக்கின்றீர், நீங்க பாருங்க வாளால கூறு போட்டுருவேன் அப்படின்னு எல்லாரையும் மிரட்டுறாரு. அப்போ சொந்தக்காரர்கள் மட்டும் சும்மா இருப்பாங்களா? எட நீ என் செய்தாயால் இத்திரம் இயம்புகின்றாய், நாடொரு பழியும் ஒன்னார் நகையையும் நானாய் இன்று பாடவம் உரைப்பது உந்தன் மனைவியை பணவதற்கீந்தோ, கூடவே மடிவதன்றி கொடுக்கையாம் ஒட்டோம் என்றார். பாரு, செத்தாலும் சாவோம், ஆனா இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய, நம்ம குடும்பத்து பொம்பளை பிள்ளைய இன்னொருத்தன்ட்ட அனுப்பிட்டு பாக்குறது அதெல்லாம் எங்களால முடியாது. அதனால நீ என்ன வேணும்னாலும் செய்டா, பாத்துடலாம்டா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கான்னு கேக்குறாங்க. இப்படி வேலை பண்ணிட்டு எடா அப்படின்னு டா போட்டு பேசுறாங்க. அதான் மரியாதை குறைந்து விட்டது. சொந்தக்காரனுக்கெல்லாம் கோபம், இப்படியும் ஒரு ஒருத்தன் செய்வானா, தன் மனைவியை இன்னொருத்தரோட அனுப்புவானா அப்படின்னு எல்லாரும் கோவப்படுறாங்க. வாய் வார்த்தை இப்படி தடிச்சுக்கிட்டு வருது. ஓ அவர் சொல்றாரு, உங்கள் உடல் துணி எங்கும் சிந்தி எது மற்ற அவர் சொன்ன மாற்றம் கேட்டலும் மனத்தின் வந்த செற்றம் முன்பொங்க உங்கள் உடல் துணி எங்கும் சிந்தி முற்றும் நும் உயிரையெல்லாம் முதல் விசும்பி ஏற்றி கொண்டு நற்றவர் தம்மை போக விடுவேன் அப்படிங்கிறார். இவரும் சும்மா இருக்கல, என்னமாவது செய்யணும்னு நினைச்ச உன் உயிரெல்லாம் வானத்துக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அவரை நான் அனுப்பி வைப்பேன்டா அப்படின்னு சொல்றாரு இவரும். வந்தவங்களும் சும்மா இருக்கல, எங்க என்ன செய்ய முடியுமோ செய்ய பார்க்கலாம், ஆனா அந்த பெண்ணை நீ எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு அந்த வேதியர் மனைவி, அவருடைய இயற்பகையின் மனைவியை அழைத்து கொண்டு போறார் பாருங்க. அங்க போய் மறிக்கிறாங்களாம். மறித்து நின்னு தையலை கொண்டு பெற்றம் ஊர்ந்தவர் படிமேல் செல்ல உற்று எதிர் உடன்று எதிர்க்க போய் நின்னுட்டு பொங்கி ஆர்ந்த வெஞ்சினம் அப்படியே கோபம் பொங்கிக்கிட்டு வருதான். மேல் சென்று அடர்ந்து எதிர் தடுத்தார் அப்படிங்கிறாரு. எதிர்க்க போய் நின்னு தடுக்கிறாங்க, நீ போக முடியாது, எம் எங்க வீட்டு பெண்ணை நீ அழைத்து கொண்டு போக முடியாது அப்படின்னு நிக்கிறாங்க. சென்று அவர் தடுத்த போதில் இயற்பகையார் முன் சீறி வன்துணை வாழையாக சாரிகை மாறி வந்து துன்றினர் தோளும் தாளும் தலைகளும் துணிந்து வீழ்த்து வென்றடு புலி ஏறு அன்ன அமர் விளையாட்டில் மிக்கார். இப்போ வாய் வார்த்தை தடிச்சது, அவரை போய் மறிச்சிட்டாரு பாருங்க. முன்னால எதிர்க்க வந்து நீ கூட்டிட்டு போக முடியாது எங்க வீட்டு பொண்ணுன்னு சொன்ன உடனே இவர் வாளை பிரயோகப்படுத்த ஆரம்பிச்சுட்டாராம். ஒவ்வொரு உறுப்பையும் அப்படி வெட்டி வீழ்த்துகிறார். எல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு திசையில போர் செய்கிறார்கள். அமர் செய் பொழுதில் அப்படின்னா போரே செய்யறாங்க எல்லாரும். அவரை தனி ஒருவராக நின்று இவர் எல்லாரையும் வெட்டி வீழ்த்துகிறாராம். ஒருத்தர் மிஞ்சலையாம். சொரிந்தன குடல்கள் எங்கும், துணிந்தன உடல்கள் எங்கும், விரிந்தன தலைகள் எங்கும், மிடைந்தன கழுகும் எங்கும், எரிந்தன விழிகள் எங்கும், எதிர்ப்பவர் ஒருவர் இன்றி திரிந்தனர் களனில் எங்கும் சிவன் கழல் புனைந்த வீரர். இவர் என்ன செஞ்சாரு பாருங்க, எல்லாம் அங்கங்க செதறி கிடக்குதான். அப்படி வெட்டி வீழ்த்திட்டாராம். ஒருத்தர் மிஞ்சலையாம், எல்லாரையும் வீழ்த்திட்டு இவர் ஒருத்தர் மட்டும் நிக்கிறாராம். அப்படி நிக்கும் போது சொல்றாரு பாருங்க, எல்லா பக்கமும் குருதி பொங்குகிறதாம், செங்களம் அப்படின்ட்டாரு. அப்படி அப்படி ரத்த சிவப்பா போச்சு அந்த இடமே. ரத்த களரியாக கிடக்கிற இடத்துல ஒருத்தனுக்கும் இல்லாம வாளோட நின்றவர் சொல்றாரா, ஐயா நம்ம இனிமேல் போகலாம், அடிகள் நீர் அஞ்சாவண்ணம் பொறுவரும் காணம் நீங்க விடுவன் என்று உடனே போந்தார். எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்தியாச்சா, ஒருத்தரும் இப்ப எதிர்க்க நில்லையா, சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு திரும்ப கூட்டிட்டு போறாரு அந்த பாதையிலேயே. இப்படி போகணும் போது இருவரால் அறிய ஒண்ணா ஒருவர், அந்த இருவராலும் அறிய ஒண்ணாத ஒருவர் இருந்தாரே, அவர் என்ன சொல்றாராம், பின் செல்லும் ஏழை பொறுத்திரல் வீரர் பின்பு போக முன் போகும் போதில் அருமறை முனிவர் சாய்க்காடு அதன் மருங்கு அணைய மேவி திருமலி தோழினானை மீள் என செப்பினானே. இப்ப சாய்க்காடுங்கிற ஊர் வரப்போகுது. அந்த ஊருக்குள்ளே அந்த ஊரோடைய வெளிப்புறத்துக்கு வந்துட்டாரு. அதாவது ஒரு ஊரை கடந்து இன்னொரு ஊர் பக்கம் வந்துட்டாங்க. வந்த உடனே அவர் சொல்றாரா, இனிமேல் நீ தேவையில்லை, நீ போ, திரும்பி போ அப்படின்னாராம். திரும்பி போன்னு சொன்ன உடனே இயற்பகையாரும் மீண்டார். ஒண்ணுமே சொல்லலையாம். மனைவியை விட்டுட்டு போறவன் திரும்பி கூட பார்க்கலையா.
தவமுனி தன்னை மீளச் சொன்னபின் தலையால் ஆற அவன் மலர் பதங்கள் சூடி அஞ்சலி கூப்பி நின்று புவனம் மூன்றும் உய்ய வந்த பூசுரன் தன்னை ஏத்தி இவன் அருள் பெறப் பெற்றேன் என்று இயற்பகையாரும் மீண்டார். எப்படி மீண்டாரா, எப்படி திரும்பி போறாரா? வந்தவர் காலில் விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி இறைவனையே தரிசித்த மாதிரி நான் அவனை பார்த்துட்டேன்ப்பா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாராம். திரும்பவே பார்க்காம போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவரால முடியலையாம். என்ன இப்படி அவன் பாட்டுக்கு சொன்ன உடனே போய்கிட்டே இருக்கிறா மனைவியை விட்டுட்டுன்னு வந்தவரால தாங்க முடியல. செய்வதற்கரிய செய்கை செய்த நல் தொண்டர் போக மைத்திகள் கண்டன் என் தோள் மறையவன் மகிழ்ந்து நோக்கி பொய் தரும் உள்ளம் இல்லான் பார்க்கிலான் போனான் என்று மெய்தரு சிந்தையாரை மீளவும் அழைக்கலுற்றான். என்ன இப்படி நேர்மையானவனா இருக்கிறானே, கொஞ்சம் கூட கள்ளம் கபடம் எதுவும் இல்லாம உண்மையாக அப்படி உண்மையான உள்ளம் அவருக்கு இயற்பகைக்கு. சொன்ன உடனே சரின்னு போய்கிட்டு இருக்கானே அப்படின்னு வாப்பான்னு கூப்பிடுறாராம். எப்படி இறைவன் ஓலமிடுகிறான் பாருங்கள். இப்போ இயற்பகை முனிவா ஓலம், ஈண்டு நீ வருவாய் ஓலம், அயற்பிலாதானே ஓலம், அன்படே ஓலம் ஓலம், செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான். மயக்கரு மறை ஓலிட்டு மாலையன் தேட நின்றான். மாலும் அயனும் தேட அப்படி மேலும் கீழும் எதுவுன்னே தெரியாம நிக்கிறானே விஸ்வரூபம் காட்டிக்கொண்டு. அந்த இறைவன் இயற்பகையை பார்த்து ஓலம் ஓலம்னு ஓலமிட்டு கூப்பிடுறாரா, ஐயா வந்துரு ஐயா வா இயற்பகை முனிவான்னு கூப்பிட்டாரு. அவர் முனிவராம். ஈண்டு நீ வருவாய், வந்திருப்பா இங்க வந்திருப்பா அப்படிங்கிறாரு. எல்லாரும் வாயா வாயா ஐயா வந்துரு ஐயா வந்துருன்னு ஓலமிடுறார். ஓலம் ஓலம்னு அந்த ஓல அந்த குரலை கேட்ட உடனே அழைத்த பேரோசை கேளா அடியனேன் வந்தேன் வந்தேன் பிழைத்தவர் உளரேல் இன்னும் பெருவலி தடக்கை வாளின் இழைத்தவராகின்றார் என்று இயற்பகையார் வந்தெய்த குழை பொலி காதினானும் மறைந்தனன் கோலம் கொள்வான். இப்ப பாருங்க, அவர் ஓலம் ஓலம்னு கூப்பிட்டாரு பாருங்க. ஐயா என்ன யாராவது இன்னும் இருக்காங்களா? இந்தா வந்துட்டேன் ஐயா, நான் இந்தா வந்துட்டேன், அவங்கள வேட்டி வீழ்த்திட்டு உங்களை கொண்டு போய் சேர்க்கிறேன் ஐயா, சேர்க்க வேண்டிய இடத்துல ஓடி வராராம் இயற்பகை. திருப்பியும் வந்தது பார்த்தா வந்தாரே, வந்தவரை காணவில்லையாம். வந்தவரை காணவில்லை. எங்க போயிட்டாரு? சென்றவர் முனியை காணார், சேயிழை தன்னை கண்டார். அவரை காணோம், அந்த அம்மா நிக்கிறா. பொந்திகள் குன்று வெள்ளி பொறுப்பின் மேல் பொலிந்தது என்ன? தன் துணையுடனே வானில் தலைவனை விடைமேல் கண்டார். நின்றிலர் தொழுது வீழ்ந்தார், நிலத்தினின்று எழுந்தார் நேர்ந்தார். பாருங்க, ஓடி போய் என்னையா யாரு என்ன ஆச்சு நான் இருக்கேன் ஐயான்ட்டு ஓடுறாரு இயற்பகை. அங்க அவரை காணோம், மனைவி மட்டும் நிற்கிறாள். மேல பார்த்தா வெள்ளி குன்று மாதிரி இருக்காராம். அதாவது கைலாய பர்வதத்தை நம்ம தரிசனம் பண்ணினா எப்படி இருக்குமோ அப்படி அந்த பேக்ரவுண்ட்ல காட்சி தராருங்கிறாரு. அதைத்தான் சேக்கிழார் சுவாமிகள் அவ்வளவு அழகாக சொல்கிறார். பொன்திகழ் குன்று வெள்ளி பொறுப்பின் மேல் பொலிந்ததென்ன. போது தங்க நிறத்திலேயும் கைலாயத்தை நாம் தரிசிக்கிறோம், வெள்ளி நிறத்திலும் கைலாசத்தை தரிசிக்கிறார்கள். இப்படி ரெண்டையும் சொல்றாரு பாருங்க. அந்த பேக்ரவுண்ட்ல எப்படி இருக்காராம், விடையேறிய பாகனாக அம்மையோட வந்துட்டார். மறுபடியும் இயற்பகைக்கு காட்சி தருகிறார். காட்சி தந்து உடனே இவர் என்ன செய்யறார் பாருங்க, நின்னவங்க அப்படியே விழுந்து கும்பிட்டாங்களாம், எழுந்திருச்சாங்களாம். அப்பா நாங்க உன்னை பார்த்துட்டோன்ற அந்த நிறைவு அவர்களுக்கு வந்து விட்டது. என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்றோமே, மோட்சம், அந்த நிலையை அடைந்து விட்டார்கள். சொல்லுவது அறியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்து அருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கு அருள் செய்தாய் போற்றி தில்லையம்பலத்துள் ஆடும் சேவடி போற்றி என்ன அப்படி பாடிக்கிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் பாட ஆரம்பிச்சுட்டாங்க. அவருக்கு போற்றி போற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. விண்ணிடை நின்ற வெள்ளை விடையவர் அடியார் தம்மை எண்ணிய உலகு தன்னில் இப்படி நம்பால் அன்பு பண்ணிய பரிவு கண்டு மகிழ்ந்தனம் பழுதிலாதாய் நன்னிய மனைவியோடு நம்முடன் போதுக அப்படின்ட்டாரு. இறைவன் பாருங்க வரம் எப்படி தருகிறான். ஐயா நீ காட்டுற அன்பு இருக்கே அதுல என்னால முடியலையா, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன். உன்னுடைய பரிவை பார்த்து நீ காட்டிய பரிவு இருக்கிறதே, அன்பு இருக்கிறதே, அதுல நான் ரொம்ப மன மகிழ்ச்சி அடைந்து விட்டேன். அதனால நீயும் உன் மனைவியும் என்னோடையே இணை அப்படியே ஐக்கியப்படுங்கன்னு சொல்லிட்டார். நம்முடன் போதுக அப்படின்னாரு. என்னோட வந்து சேர்வாயாகங்கிறாரு. சரி, திருவளர் சிறப்பின் மிக்க திருத்தொண்டர் தமக்கும் தேற்றம் மருவிய தெய்வ கற்பின் மனைவியார் தமக்கும் தக்க பெருகிய அருளின் நீடு பேரளித்து இமையோர் ஏத்த பொறுவிடை பாகர் மன்னும் பொற்பொது அதனுள் புக்கார். இவங்க ரெண்டு பேரும் முக்தி அடைந்து விட்டார்கள். சரி, வந்தவங்கெல்லாம் வானவர் பூவின் மாறி பொழிய பூமாறி பொழிகிறார்கள் வானவர்கள். மாமறைகள் ஆர்ப்ப வேதங்கள் எல்லாம் ஓதப்படுகின்றன. ஞானமா முனிவர் போற்ற நலம் மிகு சிவலோகத்தில் ஊனமில் தொண்டர் கும்பிட்டு உடன் உரை பெருமை பெற்றார். இறைவனோடு உரைகின்ற பெருமையை பெற்றார்கள் இருவரும். ஏனைய சுற்றத்தாரும் வானிடை இன்பம் பெற்றார். ஆஹ் ரொம்ப முக்கியமானது. ஓ, இதுல மூணு விஷயங்கள் கவனிக்கணும் இயற்பகை நாயனார் சரித்திரத்திலே. இயற்பகை நாயனார் தான் கொண்ட கொள்கையிலே மாறாமல் நிற்கிறார், உண்மையோடு நிற்கிறார். அதைத்தான் ஒரு பாட்டுல தெளிவா சொல்றாரு சேக்கிழார் சுவாமிகள். இதற்கு முன்னாலேயும் அதைத்தான் சொன்னாரு. எங்கே திருநீலகண்ட நாயனார் புராணத்தை பார்க்கும்போது இவ்வளவு சத்தியசந்தனாக இருக்கிறானே அதனால வந்தாரு அப்படின்னாரு. இப்ப இவருக்கு என்ன சொல்றாரு, இப்படி உண்மையே வடிவமாக நிற்கிறானே அதனால அவர் வந்தாரு இறைவன் அப்படின்னு. இப்போ இயற்பகை இறைவனோடு ஐக்கியப்பட்டு விட்டார். அவருடைய மனைவி முதல்லயே வந்தவன் இறைவன் அவங்க அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இறைவனே அஞ்ச வேண்டாம் நாங்க பாருங்க, அங்கேயே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு வந்தவர் யாருன்னு. அந்த அம்மா கற்பிற் சிறந்தவள், அவளும் மோட்சம் அடைந்து விட்டாள். தன்னுடைய கற்பு நெறியினாலேயே அவ அப்படி மோட்சம் அடைந்துட்டா. அவளுக்கு வேற யாருடைய துணையுமே தேவையில்லை, அப்பேற்பட்ட கற்பு கரசி அவள். அதோட இல்ல, யார் அந்த பண்பாட்டை காப்பதற்காக எங்க உயிர் போனாலும் பரவாயில்லன்னு வந்து விழுந்தானோ மண்ணுல, அவன் எல்லாரும் வீடு பேரடைந்தான் அப்படின்னாரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த தேசத்திலே இந்த மண்ணிலே ஒரு பெண்ணை காப்பதற்காக, ஒரு இந்த பண்பாட்டை காப்பதற்காக யார் தன்னை அர்ப்பணம் செய்கிறார்களோ அவர்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக ஆகிறார்கள். அதைத்தான் சேக்கிழார் சுவாமிகள் இந்த பாட்டுல கடைசி ஒரு வரியில வச்சுட்டாரு. ஏனைய சுற்றத்தாரும் வானிடை இன்பம் பெற்றார். எல்லா சுற்றத்தார்களையும் அவர் வெட்டி வீழ்த்தினாரே, ஒவ்வொரு அங்கமாக தனித்தனியா மண்ணுல சாய்ச்சாரே, அவர்களும் அங்க இறைவனோடுதான் ஐக்கியப்பட்டார்கள், வானுலகம் சென்று இன்பம் பெற்றார்கள் அப்படின்னாரு. இன்புறு தாரம் தன்னை ஈசனுக்கு அன்பரென்றே துன்புறாது உதவும் தொண்டர் பெருமையை தொழுது வாழ்த்துறாரா சேக்கிழார் சுவாமிகள். இப்படி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு இந்த இடத்துல இயற்பகை நாயனார் சரித்திரத்திலே யார் பெரியவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இப்போ இறைவன் வந்தாரே இவரை சோதிப்பதற்காக, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு இறைவன் கேட்கலாமா இப்படிப்பட்ட கேள்வியே? ஒரு பெண்ணை கேட்கலாமா? ஆனா கேட்கிறாரு. இப்ப இறைவனை சொல்றதா அல்லது அந்த அம்மா வந்தாலே கணவன் போன்னு சொன்ன உடனே யாரோ யாரோடையோ போன்னு சொல்றாரு, போறாளே அந்த கற்பு கரசி, கற்பின் செல்வி, திருவினும் பெரியாள், அவ போறாளே, அவளை சொல்வதா அல்லது எது நடந்தாலும் சரி எனக்கு சிவனடியாருக்கு செய்யும் தொண்டே எனக்கு முக்கியம் நிற்கிறாரே அவரை சொல்றதா அப்படின்னா, இங்கே இயற்பகையை காட்டிலும் ஒரு படி மேலே நிற்பது இயற்பகையின் மனைவிதான். அந்த அம்மா தான் உடனே கண்டுபிடிச்சிட்டா. அதே நேரத்துல அவள் தன்னுடைய கற்பு நெறியை விடாமல் தன் கணவன் என்ன சொன்னாலும் அதுவே தனக்கான வழி அப்படின்னு போனா பாருங்க. அதனால இயற்பகைக்கு முன்னாலேயே அவர் மனைவி, அதுக்கப்புறம்தான் இயற்பகை. அதனால இறைவன் அங்கு வரும் பொழுதே அந்த அம்மாவை பார்த்தார். அஞ்சுவது போல இயற்பகையை பார்க்கல, அந்த அம்மையைத்தான் பார்த்தார். அதனால அம்மைக்கு முதலிடம் இயற்பகை நாயனார் சரித்திரத்திலே. அதன் பிறகுதான் இயற்பகை. இயற்பகைக்கு பெருமையே அந்த அம்மா சரின்னு காலில் விழுந்து பணிந்து சரி நான் நீங்க சொன்னபடியே போறேன் அப்படின்னு சொன்னதுனால தானே, சொல்லலைன்னா இயற்பகைக்கு ஏது பெருமை? அதனால இயற்பகைக்கும் பெருமை சேர்த்தவள் அந்த அம்மா தான். அதனால இயற்பகை வெல்லும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாலே, அப்போ இயற்பகை மட்டும் வெல்லவில்லை, இயற்பகைக்கு முன்னாலேயே அந்த அம்மா ஜெயிச்சுட்டா. அதுதான் இங்க சொல்லப்படுகிறது. பெண்ணின் பெருமை எப்படி பெரிய புராணத்திலே போற்றப்படுகிறது என்பதற்கு இந்த இயற்பகை நாயனாருடைய சரித்திரமும் ஒரு உதாரணம். நாளை இளையான்குடிமாற நாயனார். பார்க்கலாம்.